சுபியான சௌரி ரஹமதுல்லா சொன்னாங்க யாரு தெரியுமா நஷ்டவாதி கூடாரம் இல்லாம மரத்தை கீழ நின்றவன் இல்ல பாலை சாப்பாட்டு பாக்ஸ் கிடைக்காதவன் இல்ல இதுதான் உடம்பு இல்லாதவன் இல்ல இங்க வந்து அல்லா என்ன மன்னிப்பானானு சந்தேகத்தோட போறானே அவன் தான் நஷ்டவாதி உடம்பாக்கள் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாங்க யார் இந்த அரசாவுடைய மைதானத்தில் நான் கேட்கிறதெல்லாம் கிடைக்குமா பாவம் நினைக்கிறார்களோ அல்லா இருந்த மனித நினைக்கிறார்களோ கட்டாயம் திரும்பி பார்க்க பலரும் ஈமான் அதனால இடம் அல்லா வந்திருக்கிறோம் மதுரைக்கும் உள்ள நேரத்தில் தனியாக குடும்பமாக நின்று அல்லா மதுரை பேருக்கும் அலக்குது நிறைய பேர்

சொன்னாங்களோ சகாபாக்கள் தாவியூர்கள் தவோ தாவியங்கள் இவாங்கள் முபசிரிகள் முகத்திசியர் அத்தனை பேருக்கும் துவா கேளுங்க உங்களோட ஊருக்கு துவா கேளுங்க உங்களோட மகனாக்கு துவா கேளுங்க உங்களோட நாட்டுக்கு துவா கேளுங்க உங்க உலகத்துக்கும் துவா கேளுங்க இன்மைக்கும் கேளுங்க அருமைக்கும் கேளுங்க அப்படி கேட்டா பெரிய டைம் ஒன்று தேவை எனவே அங்காவது அந்த அடிப்படையில சரியான முறையில் இந்த அரசாவை கழித்து அல்லது பயன் பெற்று முழுமையான ஹஜ நிறைவேற்றிய ஹஜ்ஜூ அரப்பாக இருந்து வெளியாக பாக்கியத்தை வல்லவனெல்லாம் எங்கள் அனைவருக்கும் தகவல் வானாக